ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான நாளை தந்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேத தியான நேரத்திலும் கூட நான் எடுத்துக்கொண்ட தலைப்பானது உடைத்து முறித்து கொடுப்பார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில காரியங்களை உடைத்து முறித்து நமக்கு அதை ஆசீர்வாதமாக கொடுப்பார். எதை உடைப்பார், எதை முறிப்பார் என்பதை கொண்டு நாம் பார்க்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து நான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்குள் இருக்கும் வெண்கல கதவுகளை உடைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு இடம் கொடுக்க முடியாத பட்சத்திலே அநேக கதவுகள் நம் அண்டையிலே உண்டு. நம் இருதயத்திற்கு அநேக கதவுகளை கொண்டு நாம் பூட்டியிருக்கிறோம். கதவோடு மட்டுமல்ல, அநேக இரும்பு தாழ்பால்களை கொண்டு நம்முடைய இருதயங்களை பூட்டி இருக்கிறோம். தேவன் சொல்லுகிறார், நம்மை நாம் தேவனுக்கு இடம் கொடுக்காதபடி பூட்டி இருக்கிற எல்லா வெண்கல கதவுகளும் இரும்பு தாழ்பால்களும் இந்த தியான நேரத்திலே உடைக்கப்பட்டு போகும் என்று சொல்லுகிறார். அவை அவைகளை உடைத்து நமக்குள்ளாக இருக்கிற ஆசீர்வாதங்களை நமக்கு தருவதாக ஆண்டவர் சொல்லுகிறார். மீண்டுமா இதை வாசித்து உங்களுக்கு நான் சொல்ல பிரயாசப்படுகிறேன். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். அந்தகாரத்தில் இருக்கிற, நமக்குள் இருக்கிற அந்தகாரம் முதலாவது நீங்கினால் மாத்திரமே நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்தகாரமா ஆசீர்வாதமா என்றால் நமக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நமக்குள் இருப்பது ஆசீர்வாதங்கள் அல்ல, நமக்குள் இருப்பது அந்தகாரங்கள். அந்த அந்தகாரங்கள் நீங்கினால் ஒழிய நமக்குள் ஆசீர்வாதம் ஒருபோதும் வராது. நமக்குள்ளாக இருக்கிற அநேக கதவுகளும் அநேக தாழ்பால்களும் அநேக துர்க்கிரியைகளும் இயேசுவின் கரத்தினால் உடைக்கப்பட வேண்டும். அப்படி உடைக்கப்படவில்லை என்றால் நாம் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. உதாரணமாக நான் இப்படியாய் சொல்ல விரும்புகிறேன். பேதுரு என்ற ஒரு தேவ மனிதன் உங்களுக்கு நன்றாக தெரியும். பேதுருவினுடைய வாழ்விலே அந்தகாரம் சூழ்ந்திருந்தது. ஆண்டவருக்காக செயல்பட முடியாமல் இருந்தார். ஆண்டவரை நேசித்தார், ஆனாலும் அந்தகாரத்தின் நிமித்தம் அவர் தேவனை மறுதலித்தார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட மறுதலித்த பேதுருவினுடைய இருதயத்தை தேவன் உடைத்தார். பேதுருவினுடைய இருதயத்தில் இருந்த தாழ்பால்களையும் பேதுருவினுடைய இருதயத்தில் இருந்த வெண்கல கதவுகளையும் தேவன் உடைத்து முறித்தபடியினாலே அடுத்து பேதுரு தேவனுக்காக எழும்பி பிரகாசித்து மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தார். பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட தேவன் சொல்லுகிறார், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயங்களையும் தேவன் உடைத்து ஒவ்வொரு இருதயங்களையும் புடமிட்டு உங்களுக்கு உள்ளாக இருக்கிற ஆசீர்வாதங்களை தேவன் வெகு விரைவில் வெளியே கொண்டு வருவாராக. ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, இன்னொரு காரியத்தை சொல்லி உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். யாக்கோபு ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இப்பொழுது உன் பேர் யாக்கோபு, இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். இந்த வார்த்தை தேவன் யாக்கோபிடம் பேசிய வார்த்தை. யாக்கோபு என்றால் உங்களுக்கு நன்றாக தெரியும், எத்தன் என்று அர்த்தம். எத்தனாக இருப்பவன் தேவனுக்கு செயல்பட முடியாது, தேவனுக்காக செயல்பட முடியாது. அப்படிப்பட்ட முடியாத, அப்படிப்பட்ட சிக்கலான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்த யாக்கோபை, எத்தனம் பண்ணி கொண்டிருந்த யாக்கோபை தேவன் சந்தித்தார். சந்தித்த தேவன் அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரை இட்டார். இதற்கிடையில நடந்த ப்ராசஸ் உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்படிப்பட்ட எத்தனை எத்தனம் செய்து கொண்டிருந்த யாக்கோபினுடைய வாழ்விலே தேவனுடைய கரம் பட்டு யாக்கோபினுடைய சிறையிருப்பை உடைத்து யாக்கோபினுடைய மாமனார் லாபானிடமிருந்து அவனை மீட்டு கொண்டு அவனுக்கு இரு பரிவாரங்களை கொடுத்து அவனுக்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிட்டார். எப்பொழுது? அவனுக்குள்ளாக ஒரு மாற்றம் வந்த பொழுது. பிரியமானவர்களே, தேவன் மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். எனக்குள்ளாகவும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களுக்குள்ளாகவும் தேவன் சிறந்த மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் சில மாற்றங்களை நம் வாழ்விலே செய்ய வேண்டும் என்றால் நமக்குள்ளாக இருக்கிற அநேக வெண்கல கதவுகளையும் இரும்பு தாழ்பால்களையும் தேவன் முறிப்பதற்கும் உடைப்பதற்கும் நாம் அனுமதிக்க வேண்டும். அப்படியாக முறித்தால் உடைத்தால் நமக்குள்ளாக இருக்கிற ஆசீர்வாதங்களை தேவன் வெளிக்கொண்டு வருவார். அதைத்தான் நாற்பத்தி ஐந்தாவது ஏசாயாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நான்காவது வசனம் அப்படியாய் சொல்லுகிறது. ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். நமக்குள்ளாக இருக்கிற புதையல்களை, அந்தகாரம் சூழ்ந்த அந்தகாரம் சூழ்ந்திருந்த நமக்குள் தேவனுடைய ஆசீர்வாதம் சூழ்ந்திருக்கிறது. அவைகளை வெளியே கொண்டு வர தேவன் ஆயத்தப்படுகிறார். அதற்காக அதற்காக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. கண்களை மூடி யாவரும் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, இந்த அருமையான நாளிலும் எங்களுக்குள்ளாக இருக்கிற அந்தகாரங்களையும் எங்களுக்குள்ளாக இருக்கிற வெண்கல கதவுகளையும் இரும்பு தாழ்பால்களையும் நொறுக்கி உடைத்து எங்களுக்கு நீர் தருவேன் என்ற கொடுப்பேன் என்று சொன்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த காணொலியை கண்டு என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் சகோதரிகளும் சகோதரர்களும் பெரியவர்களையும் கர்த்தர் தாமே ஆண்டவரே எல்லா வகையான சூழ்நிலைகளிலிருந்தும் அவர்களை தூக்கி எடுத்து அவர்களுக்கு உண்டான ஆசீர்வாதத்தினாலும் அபிஷேகத்தினாலும் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் தேவன் உங்களுடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். Thank you. May God bless you.